இந்த ஆளுநர் உரையின் மீதான விவாதம் நடைபெறுகின்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சுமார் 25க்கு மேற்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்களையும் ஒத்திவைப்பு தீர்மானங்களையும் தந்திருந்தேன். அந்த அடிப்படையில் இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடத்திய கற்பழிப்பு குறித்து ஒரு கவன ஈர்ப்பும், டங்ஸ்டன் கனிம ஏலம் குறித்த ஒரு தீர்மானமும், தற்போது பரவி வருகின்ற இந்த வைரஸ் குறித்து ஒரு தீர்மானமும், சென்னை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் இன்றைக்கு காவல் ஆய்வாளர் ஒருவரும் ஒரு அரசியல் கட்சி பிரமுகரும் கைது செய்யப்பட்டிருப்பதை குறித்தும் கவன ஈர்ப்பு இதில் எடுத்துக் கொள்ளப்பட்டன. அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான மேற்படி ஞானசேகரன் அவர்கள் மிக கடுமையான தண்டனை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எமது கோரிக்கை ஏற்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதற்கான சிறப்பு நீதிமன்றம் அமைத்து 60 நாட்குள் இந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வந்து அதிகபட்ச உச்சபட்ச தண்டனையை பெற்றுத் தருவதும் என்று உறுதியளித்திருக்கிறார். ஞானசேகரனுக்கு கிடைக்கிற தண்டனை என்பது இனி இந்த சமூகத்தில் இது போன்ற மனித மிருகங்களால் 3 வயது, 5 வயது, 6 வயது, 10 வயது, 16 வயது என்றும் 60 வயது, 70 வயது, 80 வயது மூதாட்டி என்றும் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகின்ற அந்த மனித மிருகங்கள், காம வெறியர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் மிக கடுமையாக தண்டிக்கும் என்கிற அடிப்படையிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிராக கொள்கை கொண்ட கட்சியாக இருந்தாலும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகின்ற இந்த மனித மிருகங்களுக்கு உச்சபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்கப்பெறுகின்ற வகையில் அரசு இதற்குரிய நடவடிக்கைகளையும் சாட்சியங்களையும் முறையாக தயார் செய்து இதுபோன்ற வழக்குகளில் இந்த தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். அதுபோன்று டங்ஸ்டன் தொழிற்சாலையில் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக நான் அறிகிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறேன் என்கிற பேர்வையில் தடியடியோ கண்ணீர் புகையோ துப்பாக்கி சூடு நடத்தாமல் விவசாயிகள் பொதுமக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு, அவர்களுடைய வடிகாலாக அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு பேரணிக்கு அனுமதித்ததற்கும், காவல்துறையே விவசாயிகள் பேசுவதற்கு ஒலிபெருக்கி ஏற்பாடு செய்வதற்கும் நான் இந்த நேரத்திலே விவசாய சங்கங்களின் சார்பாக, போராட்டக் குழுவின் சார்பாக வரவேற்று, அதே நேரத்தில் அவர்கள் பேரணியாக சென்றதற்காக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் மீது, பொதுமக்கள் மீதும் வழக்கு போடப்பட்டிருப்பதாக அறிகிறேன். அதை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே போன்று இன்றைக்கு அண்ணா நகர் வழக்கில் அந்த உண்மையான குற்றவாளிகளை மறைத்து இதில் போலியான பக்கத்து வீட்டு சிறுவனை வழக்கில் சேர்த்து உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்த அந்த அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் இருந்தவர்கள் இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு முயற்சித்த காவல்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீதும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேரத்திலே கேட்டுக்கொண்டு, கடலூர் மாவட்டத்தில் என்னுடைய தொகுதியில் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து கவன ஈர்ப்பு தந்திருக்கிறேன். அதெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் சில கோரிக்கைகளை முன்வைக்க இருந்த போது பின்வரிசையில் இருந்த ஆளுங்கட்சி உறுப்பினர் வரிசையில் இருந்த திமுக உறுப்பினர்கள் என்ன கோரிக்கை பேச வருகிறேன் என்று புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே, நான் வெளிக்காட்டுவதற்கு முன்பாகவே எனக்கு எதிராக கூச்சல் குழப்பமிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பது ஜனநாயக மாண்பல்ல. பேரவைத் தலைவரும் அவை முன்னவரும் ஆளுங்கட்சி கொறடாவும் இதை கண்டிக்க வேண்டும், இனி கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கிறேன். கவன ஈர்ப்பு கொண்டு வந்திருக்கிற நான் கொண்டு வந்த கவன ஈர்ப்பை சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் அனுமதியோடு ஈர்த்து பேசிய பிறகு அதற்கு பதிலை முதலமைச்சர் அவர்கள் எழுந்து அளிக்கிறார்கள். அதுபோன்றுதான் அண்ணா நகர் பிரச்சனையை பேரவைத் தலைவர் அவர்கள் வேல்முருகன் கவன ஈர்ப்பு தந்திருக்கிறார் என்று வாசிக்கிறார். முதலமைச்சர் உடனே எழுந்து பதில் சொல்ல முற்படுகிறார். நான் உடனே தலையிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக நான் இதற்காக கவன ஈர்ப்பு தந்திருக்கிறேன், அதனால் என்னுடைய கருத்தை பதிவு செய்துவிட்ட பிறகு தாங்கள் இதற்கு பதிலளிங்கள் என்று கேட்கிறேன். உடனே ஆளுங்கட்சி வரிசையில் இருக்கிற பின்வரிசையில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பிரச்சனைக்கு நான் கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறேன், எந்த பிரச்சனையை நான் எழுப்ப முற்படுகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக அறவேக்காட்டுத்தனமாக என்னை எதிர்ப்பது என்பது ஏற்புடையதல்ல. இது ஜனநாயக மாண்புக்கும் மரபுக்கும் எதிரானது. இதை இனி ஆளுங்கட்சி கொறடாவோ அவை முன்னவரும் பேரவைத் தலைவரும் அனுமதிக்க கூடாது என்கிற என்னுடைய வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். நான் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கட்சி பாராமல் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அது அதிமுக திமுக என்கிற அரசியல் உட்கட்சி பிரச்சனைகளுக்கு நான் செல்லவில்லை. இந்த நாட்டில் நடந்திருக்கிற சட்டத்துக்கு புறம்பான அநியாய அக்கிரம நடவடிக்கைகளை நான் பேசுவேன். என் கட்சிக்காரர் கடலூர் மாவட்டத்தில் கொலை செய்யப்பட்டு இன்றோடு 8 நாட்கள் ஆகிறது. அந்த கொலை குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. ஆக நான் முதலமைச்சர் அவையில் இருக்கின்ற போது நான் முதலமைச்சரிடம் இந்த கவனத்தை ஈர்ப்பதற்கு முயற்சிக்கிறேன். ஆனால் அதற்குள்ளாகவே எழுந்து எதிர்ப்பு தெரிவிப்பது, கூச்சலிடுவது, அதுபோன்று இன்றைக்கு அதிமுக பிரமுகர் ஒருவர் அண்ணா நகர் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்புலத்தில் இருக்கின்ற யார் என்பதை வெளிக்கொண்டு வேண்டும் என்று நான் பேசுகிறேன். பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படு. அப்படி மறுக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி வரிசையிலே இருப்பவர்கள் எழுந்து பேசும்போதும் கூச்சலிடுவது, அவர்கள் கட்சியிலே உறுப்பினராகவே இன்றைக்கு சட்டமன்ற கணக்கு பிரகாரம் இருக்கிறேன், கூட்டணியில் இருக்கிறேன். நான் ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை எழுப்ப முற்படுகிறேன். அண்ணா நகர் சிறுமி பாலியல் கற்பழிப்பு பின்னால் இருக்கிற கூட்டம் யார் என்பதை கேள்வி எழுப்புகிறேன். ஆக என்ன கேட்கிறேன் என்பதை தெரியாமல் கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களை நம்முடைய தமிழக அரசினுடைய அரசு கொறடா, அவை முன்னவர், பேரவைத் தலைவர் மட்டுப்படுத்த வேண்டும் என்று அங்க இந்த கோரிக்கை பதிவு செய்யப்படல. அதனால பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக பேரவைத் தலைவருக்கும் தமிழக அரசின் கவனத்தையும் நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.